உடனுக்குடன் நேரலை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறையில் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்காத திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் தற்போது போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிவாரணம் வழங்காத திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க கோரி தற்போது விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மயிலாடுதுறையிலிருந்து நமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. மயிலாடுதுறை மாவட்டத்துல கடந்த சம்பா பருவத்துல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர்ல சம்பா நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டது. சம்பா அறுவடை செய்யப்படக்கூடிய ஜனவரி மாதம் பிற்பகுதியில திடீர்னு கனமழை பெய்தது. குறிப்பா சொல்லணும்னா ஜனவரி பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகள்ல பெய்த கனமழை காரணமா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர்ல சம்பா நெற்பயிர்கள் முற்றிலும் மூழ்கி சேதமடைந்தன. இது அரசு மேற்கொண்ட கணக்கெடுப்பில் அறுபத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் என்பதை ஒத்துக்கொண்டுள்ளது. இருந்தாலும் அதுலயும் வந்து ஊடு பயிரா வந்து பச்சை பயிறு மற்றும் உளுந்து பயிரிடப்பட்டிருந்தாங்க. அந்த உளுந்து பச்சை பயிர் ஆகியவை ஒரு ஐம்பதனாயிரம் ஏக்கர்ல பாதிக்கப்பட்டிருந்தது. இவர்களுக்கு கணக்கெடுப்பு செய்து மார்ச் மாத இறுதிக்குள்ள நிவாரணம் வழங்கவும் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இதுவரைக்கும் வந்து தமிழக அரசு எந்த நிவாரணமும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வழங்கல. அது மட்டும் இல்லாமல் வேளாண் துறை அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் சொந்த மாவட்டமான கடலூர் மாவட்டத்திற்கு பெரும்பாலான நிவாரணம் அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்ட நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு எந்தவித நிவாரணம் வழங்கல. இதனை கண்டித்து இன்னைக்கு வந்து விவசாய தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் சங்கம், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கம், டெல்டா பாசனதாரர் சங்கம், தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்ப டிஎஸ்பி பாலாஜி தலைமையில ஏகப்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தாங்க. முதல்ல விவசாயிகள்ட்ட இருந்து மைக்க புடுங்கினாங்க. ஆஹ் மீறி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுனால அவர்கள் ஒவ்வொருவரையா குண்டு கட்டா தூக்கி அவர்களை வந்து கைது பண்ணாங்க. அப்பொழுது விவசாயிகள் தாக்கப்பட்டதாகவும் தங்கள் உடைகள் கிழிக்கப்பட்டதாகவும் கை கால்கள்ல விவசாயிகள் தாக்குதல் நடத்தி அராஜகமான முறையில நடந்துகிட்டதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டிருக்காங்க. தன்னை ஒரு டெல்டாக்காரர்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் பொறுப்பு வகிக்கக்கூடிய முதலமைச்சரிடம் இருக்கக்கூடிய காவல்துறை இப்படி அராஜகமா நடந்துகிட்டது தங்களுக்கு மிகவும் வேதனைக்குரியதுன்னு சொன்னாங்க. விவசாயிகளை கைது பண்ணி அவங்க வந்து ஒரு வாகனத்துல ஏற்றும் பொழுது அந்த வாகனத்தை மற்ற விவசாயிகள் சூழ்ந்து நின்று அந்த வாகனத்தை வெளியில வராதபடி திருப்பி முற்றுகையில ஈடுபட்டாங்க. தொடர்ந்து காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. வருண்யா.
சுந்தரமூர்த்தி, விவரங்களுக்கு நன்றி.